சிவாய நம. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன பதிவு அப்படின்னா, லக்ஷ்மி கடாட்சத்தையும் பண வரவையும் அதிகரிக்கக்கூடிய இந்த பச்சை கற்பூரத்தை எப்படி நம்ம வீட்டில் பயன்படுத்தலாம். இந்த பச்சை கற்பூரத்திற்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. அதை எந்த முறையில் நம்ம பயன்படுத்தும் போது பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகரிக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ வந்து ஆஷாட பஞ்சமி அன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாராகி அம்மாவுக்கு செய்த பூஜைகளை காணொலியாக பார்த்துக்கிட்டே வந்து பச்சை கற்பூரத்தோட சிறப்புகளையும் மகிமைகளையும் பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்கள் நிறைய இருக்குது. அதில் ரொம்பவும் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் இருக்கக்கூடிய இடத்துல லக்ஷ்மி தேவி வாசம் செய்வா அப்படின்னு சொல்லப்படுதுங்க. லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய இந்த பொருளை எப்படி நம்ம வீட்டில் பயன்படுத்துறதன் மூலமாக நம்ம வருமானத்தை அதிகரிக்கலாம், பணவரகை ஈர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை இருக்குது. அதன்படி நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். இது வந்து நிதர்சனமான உண்மை. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, சிவப்பு கலர் வெல்வெட்டு துணி இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லையாட்டி நார்மலான சிவப்பு கலர் துணியை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், 3 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சமாக ஜவ்வாது எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மல்லிகைப்பூ, அதையும் அந்த துணியில் வச்சுட்டு சின்னதாக மூட்டை கட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து உங்களோட சாமி ரூமில் வச்சு நீங்கள் பூஜை செய்ய போகிறீங்க. இதை என்னைக்கு செய்யணும் அப்படின்னா கவனமாக கேளுங்க. அதாவது அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது வளர்பிறை வெள்ளிக்கிழமையில ஒரு நாள் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். சரிங்களா? தேய்பிறையில் பண்ணாதீங்க. வளர்பிறை வெள்ளிக்கிழமையில இந்த மாதிரி நீங்கள் மூட்டையாக கட்டி சாமி ரூமில் வச்சுடுங்க. வச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி தீப தூப ஆராதனை காமிச்சு உங்களுக்கு லலிதா சகஸ்ரநாமம் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா பாடுங்க. பாடிட்டு அழகாக தீப தூப ஆராதனை காமிச்சு அந்த அந்த கட்டி வச்சுருக்கீங்கல்ல அந்த மூட்டையை அப்படியே நீங்கள் எடுத்து உங்களோட பீரோவில் நீங்கள் எங்கே பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வச்சு நீங்கள் டெய்லி வந்து சாமி கும்பிடும்போது அவங்களுக்கும் சேர்த்து தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு வாங்க. இதை வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டியும் அடுத்தடுத்த வெள்ளிக்கிழமையிலும் நீங்கள் அதை மாற்றிக்கலாம். இல்லை நான் மாதத்துக்கு ஒரு வாட்டி நான் வந்து மாத்துறேன் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் மாற்றும் போது அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் வந்துட்டு அதை திரும்ப நீங்கள் மாற்றணும். சரிங்களா? மாற்றிட்டு நீங்கள் வந்து இன்னொன்று புதுசு இதே மாதிரி செஞ்சு பூஜையெல்லாம் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட பீரோவில் பணம் இருக்க பெட்டியில் நீங்கள் வச்சுக்கலாம். இது மாதிரி தொடர்ந்து செய்து வந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண வரவு அதிகரிக்கும். நீங்கள் எந்த ஒரு பூஜை செய்தாலும் அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்பிக்கை. இப்போ நீங்கள் இதை செய்யும் போதே வந்து கண்டிப்பாக நம்மளோட வருமானம் அதிகரிக்கும், பணவரவு அதிகரிக்கும், நம்மளோட பிரச்சனைகள்லாம் சரியாயிடும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த விஷயத்த நீங்கள் பண்ணணும். இது பண்ணால் சரியாகுமா, ஆயிடுமா, இவங்க சொல்கிறாங்க நம்ம செய்கிறோமே ஆகுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கோட எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. அப்படி செஞ்சால் அது கொஸ்டினாகவே போயிடும். சரிங்களா? நம்பிக்கையோடு நீங்கள் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்கும். தொடர்ந்து ஒரு 2-3 மாதம் செய்து தான் பாருங்களேன், அப்புறம் தெரியும் உங்களுக்கு வீட்டில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு. நம்பிக்கையோடு மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வீட்டில் எப்படி பச்சை கற்பூரத்தை வந்து பயன்படுத்துறது அப்படின்றத பார்த்தோம்ல. அடுத்து வந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடத்துல, இப்போ கடைகள் வச்சுருப்பீங்க, இல்லை வேறு ஏதாவது வந்து ஃபேக்ட்ரி, இந்த மாதிரி நம்ம தொழில் பண்ணக்கூடிய இடத்துல வந்து எப்படி இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னா, கிளாஸ் டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், அது கூட வந்து ஒரு எலுமிச்சம்பழம் போடணும். அந்த எலுமிச்சம்பழத்தில் எந்த கீரலுமே எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா க்ளீனாக இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சம்பழத்தையும் வந்து நம்ம அதில் போட்டுக்கிட்டு கொஞ்சம் ஜவ்வாது, அதில் கொஞ்சம் மல்லிகைப்பூ இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே உங்கள் டேபிள் மேலே வச்சுருங்க. இல்லாட்டி வந்து நீங்கள் விளக்கேற்றி வைப்பீங்கல்ல, அந்த இடத்துல வந்து இதை அப்படியே அந்த கிளாஸ் எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பண வரவை அதிகரித்து கொடுக்கும். பிஸ்னஸில் பண வரவை வந்து அதிகரித்து கொடுக்கும். இன்னொரு முறை என்ன பண்ணலாம் அப்படின்னா, உரளி இருக்கு இல்லைங்களா, நம்ம பூ போட்டு வைக்கிறோம்ல உரளி, அது வந்து பெரும்பாலும் நிறைய கடைகளில் சின்ன உரளியாக டேபிள் மேலே வச்சுருப்பாங்க. அந்த உரளியில் நம்ம தண்ணி ஊற்றுறோம்ல, அந்த தண்ணியில் பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், ஜவ்வாது, அதுக்கு மேலே வந்து பூக்கள் வச்சு அலங்கரித்து அந்த மாதிரியும் நம்ம டேபிள் மேலே வச்சுக்கலாம். இப்படி பண்ணுறதால நம்மளுக்கு வந்து இரட்டிப்பு பலன் கிடைக்கும். ஏன் அப்படின்னா, உரளி அப்படின்னாலே உரளியில் பூ போட்டு வைக்கிறதுனால வந்து அந்த உரளி வந்து நெகட்டிவ் எனர்ஜி அப்சர்வ் பண்ணக்கூடிய சக்தி இருக்குது. நம்ம கடைக்கு வந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு நெகட்டிவ் எண்ணங்களோட ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜி அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் பயன்படுத்தி இருக்கக்கூடிய பச்சை கற்பூரம் நம்மளுக்கு வந்து பண வரவை வந்து அதிகரிக்கும்.
சரிங்களா? இதை செய்து பாருங்கள். அப்புறம் வந்து ஆஷாட பஞ்சமி அன்னைக்கு நான் வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அவங்களோட வஸ்திரத்தை மாற்றி விட்டுட்டேன். மாற்றிட்டு வந்து சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அது வந்து நான் அவங்களுக்கு நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். அப்புறம் அவங்களுக்கு வந்து மஞ்சள், குங்குமம், தாலிச்சரடு, வெத்தலை பாக்கோட வந்து அதை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி அவங்க ப்ளூ கலர் வஸ்திரம் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்து கோல்டன் கலர் போட்டு விட்ருக்கேன். கோல்டன் கலரில் ரொம்பவுமே உண்மையிலே பார்க்க அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்காங்க. இல்லை உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியும்னு தெரியல, நான் நேரில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்காங்க. அப்புறம் அவங்களோட காயத்ரி மந்திரம் பாடி பூஜையை மன நிறைவாக நான் முடிச்சிட்டேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கூடயும் இந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.